முல்லைத்தீவில் மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வன்னிவிளாங்குளம் பிரிவு பாலைப்பானை கிராமத்திற்கு சென்ற எமது குழுவினர் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் கேட்டறிந்தனர். விவசாயம், சிறு தொழிலை ஜீவனோபாயமாக கொண்ட 53 குடும்பங்கள் வாழும் இந்த கிராமத்தில் பிரதான பிரச்சினையாக சீரற்ற வீதி, காட்டு யானை அச்சுறுத்தல் என்பன காணப்படுவதாக கிராம மக்கள் எமது குழாத்தினருக்கு தெரிவித்தனர்.
யானை பிரச்சனை, வயலுக்கு நில விரட்டி போடும் இந்த பிரச்சனை இருக்கு.
இந்த வீட்டை இந்த ரோட்டுக்கும் ஒரு வசதி பார்த்தேன். எனக்கு இந்த ரோட்டுக்கும் ஒரு எதண்டாலும் ஒரு வாகனத்தை விட்டா ஐயா நாங்கள் போய் வரக்கூடிய.
பின்னர் முல்லைத்தீவு சிராட்டிக்குளம் கிராமத்திற்கு சென்ற குழாத்தினர் அங்கு வாழ்கின்ற மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் கேட்டறிந்தனர். 80 குடும்பங்கள் வாழ்கின்ற இந்த பகுதியில் யானை, குடிநீர் பிரச்சினை, வீதி ஒழுங்கின்மையினால் பாடசாலை இடைவிலகல் போன்றன தமது கிராமத்தில் காணப்படும் பிரதான பிரச்சினை என மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு வந்து இங்கே குடிதண்ணி பிரச்சனை வந்து சட்ட இதாக இருக்குது. நான் ஒரு கிணறு பொது கிணறு தான் இருக்குது. ஆனால் குடிதண்ணி பெற்றுக்கொள்றதுக்கு சரியான சிரமமாக இருக்குது. அது மாதிரி போக்குவரத்து சிக்கலும் இதாக இருக்குது. பாதை சரியில்லை. மழை நேரங்களில் வந்து போகலாம் இருக்குது.
பின்னர் 3 முறிப்பு கிராமத்திற்கு சென்ற எமது கம்மெத்த குழாத்தினர் அங்கு வாழ்கின்ற மக்களின் பிரச்சினைகள் தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டனர். மழைக்காலங்களில் பரங்கையாறு பெருக்கெடுத்து ஓடுவதால் 3 முறிப்பு பிரதான வீதியில் ஊடறுத்து பாயும் வெள்ளத்தினால் தாம் இன்னல்களை எதிர்நோக்குவதாக அங்கு வாழ்கின்ற மக்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களோட பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறதுக்கு 7 கிலோமீட்டர் போகணும் பஸ்ஸு. அந்த ரோட்டு துப்புரா பஸ் ஓடாத காரணத்தால் பிள்ளைகள் படிப்பை விட்டு இடசுவம் தான் போகப்படுது. காரணம் என்னென்னு சொன்னால் மழை பெய்தால் ரோட்டில் வாகனம் ஓடவே இல்லாது.
இதனிடையே ஹம்பாந்தோட்டை தாலிகம லியான்காஸ் தோட்ட இணைக்கும் வளவகங்கை ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலமே இதுவாகும். 2018 பாலத்தை நிர்மாணிப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு விரைவில் பூர்த்தியடையும் என கூறப்பட்டாலும் தொடர்ச்சியாக பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பாலம் இன்மையினால் கிராம மக்கள் மேலும் 30 கிலோமீட்டர் தூரம் செல்ல வேண்டியுள்ளது. மோட்டார் சைக்கிள்கள் மாத்திரம் செல்லக்கூடிய சிறிய பாலமும் சேதமடைந்துள்ளது. ஹம்பாந்தோட்டைக்கு இல்லங்கள் தோறும் கம்மெத்த குழுவினரிடமே இந்த மக்கள் பாலம் தொடர்பில் கூறியிருந்தனர். கேகாலை பொல்வத்த கிராம மக்கள் போட ஓயாவை கடப்பது அவ்வளவு இலகுவானதல்ல. 30 ஆண்டுகளாக எந்த பிரச்சினைக்கு எந்த அதிகாரிகளும் தீர்வினை முன்வைக்கவில்லை. 80 குடும்பங்கள் வாழும் இந்த கிராமத்தில் குறித்த பாலத்தின் ஊடாகவே பாடசாலை மாணவர்கள் செல்கின்றனர். பொலனறுவை மாவட்டத்திற்கும் இன்று காலை முதல் கம்மெத்த குழுவினர் இல்லங்கள் தோறும் சென்றனர். கிரில்லிகேவெவ, தஹம்பெவ ஆகிய கிராமங்களில் வனவிலங்குகளின் அச்சுறுத்தல்களை மக்கள் எதிர்நோக்கியுள்ளனர். காட்டு யானைகள் மாத்திரமின்றி குடிப்பதற்கு சுத்தமான குடிநீரை பெற்றுக் கொள்வதிலும் தாம் இன்னல்களை எதிர்நோக்குவதாக எமது குழுவிற்கு அவர்கள் தெரிவித்தனர்.